ஊற்றப்பட்ட இரத்தமும் தண்ணீரும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டினாலே அவடைய விழாவிலே குத்தினான் உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது யோவான் பத்தொன்பது முப்பத்தி நான்கு அன்று போர் கிறிஸ்துவின் விழாவை குத்தினது போல பல வேளைகளில் சிலர் உங்களுடைய இருதயத்தையும் உருவக் ஈட்டினால் குத்தாமல் தங்கள் நாவினாலேயே குத்தக்கூடும் அவர்கள் உங்களை புறக்கணித்து அசட்டை பண்ணி பரிகாசம் செய்து உங்களை குறித்து எல்லா விதமான தீய வார்த்தைகளையும் பொய்யாய் பேசக்கூடும் அதே நேரம் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை பரலோகம் கூர்ந்து கவனிக்கிறது இயேசுவின் விழாவில் உருவ போது புறப்பட்ட அவருடைய ரத்தம் குத்தினவர்களுக்கு கிறிஸ்து அளிக்கும் மன்னிப்பையே காண்பிக்கிறது வேதம் சொல்லுகிறது இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது எபேசியர் ஒன்று ஏழு உங்களுடைய உள்ளத்தை மற்றவர்கள் கொடிய வார்த்தைகளால் செயல்களால் குத்தும்போது தெய்வீக மன்னிப்பு உங்களிடத்திலிருந்து புறப்பட்டு வர வேண்டும் என்று கர்த்தர் இயங்குகிறார் ஆனால் அநேகர் அப்படி இருப்பதில்லை பாம்பை போல சேர்கிறார்கள் கண்கள் கோபக்கனலை வீசுகிறது உலகத்தார் ஒருவேளை அப்படி இருக்கலாம் நானும் நீங்களும் அப்படி இருக்கக்கூடாது இயேசுவின் விழாவிலே போச்சேகவன் குத்திய போது மட்டுமல்ல தண்ணீரும் கூட புறப்பட்டது அந்த தண்ணீர் ஜீவ தண்ணீர் ஆகும் யோவான் ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது பர்சு தாவினாலே தேவன் ஜீ தண்ணீரான தெய்வீக அன்பை நம்முடைய உள்ளத்தில் ஊற்றி இருக்கிறார் ரோமர் ஐந்து ஐந்து கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே மன்னிப்பையும் மீட்பையும் தெய்வீக அன்பையும் பெற்றிருக்கிற நாமம் கூட நமக்கு விரோதமாக தவறு இழைத்தவர்களுக்கு மன்னிப்பையும் தெய்வீக அன்பையும் அருளி செய்ய வேண்டும் பாருங்கள் ஒரு ஆப்பிள் மரம் கல்லறியப்படும் போது அது காயப்பட்டாலும் கூட பொறுமையோடு சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது நண்பனே நீ என் மீது கல்லறிந்தார் ஆனால் நானும் உன்னை நேசிக்கிறேன் இதோ உனக்கு என் அன்பளிப்பாக ஆப்பிள் பழங்களை வழங்குகிறேன் என்று சொல்வது போல இருக்கிறது இயேசு கிறிஸ்து விழாவிலே ஈட்டியால் ஓங்கி குத்தின ரோம போர் சேவகனுடைய பெயர் லாங்கிமஸ் என்று ஒரு புத்தகத்தில் வாசித்தேன் இயேசுவின் விழாவிலிருந்து புறப்பட்டு வந்த இரத்தத்தின் சில துளிகள் அவன் கண்களில் பட்ட கண்களிலிருந்து குறைகள் கடுமையான வேதனைகள் முற்றிலும் நீங்கி இமைப்பொழுதில் அவன் சுகம் அடைந்தவனாய் தன் பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிக்கப்பட்டானாம் பிற்காலத்தில் அவன் பெரிய ஊழியக்காரனாய் மாறி தைரியமா இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்து கடைசியாக இரத்த சாட்சியாக மறித்தான் என்று அறிந்தேன் பிள்ளைகளே உங்களுக்கு விரோதமாக தவறு இழைத்தவர்கள் மீது நீங்கள் அன்பு செலுத்தி அவர்களுக்கு நன்மை செய்யும் போது நீங்கள் அவர்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக மாறிவிடுவீர்கள் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும்